அந்த 10 ஸ்டூடெண்ட்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 6 பேருக்கு அவங்களுடைய ஹேபிட் மாறிடுறது. It all depends upon the willingness of the child to listen. இந்த ரிலாப்ஸ் அப்படின்ற வார்த்தை நம்ம மெடிக்கல் சயின்ஸில் பார்ப்போம். ஒரு டைஃபாய்டு வருது, அந்த டைஃபாய்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் சில பத்தியமாக அவர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா டைஃபாய்டு ரிலாப்ஸ் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அந்த ரிலாப்ஸ் ஆகிட்டான்னா அதனுடைய கான்சிக்வன்ஸு ரொம்ப மோசமாக இருக்கும். என்ன அன்பார்ந்தவர்களே, நிறைய parents and students they go for mentoring, கவுன்சிலிங்லாம் போகிறாங்க, எங்கள்கிட்டையும் வராங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு கேள்வி கேட்குறாங்க, சார் மென்டரிங் வந்தோம், இம்மீடியட்டாக ரெஸ்பான்ஸ் எல்லாம் இருந்துச்சு சார், ஆனால் நாளாக நாளாக அவர் பழைய லெவலுக்கே போயிடுறாரு, இதுக்கு என்ன செய்கிறதுன்னு கேட்குறாங்க. ஒரு 10 பேரண்ட் வந்தாங்கன்னா அந்த 10 ஸ்டூடெண்ட்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 6 பேருக்கு அவங்களுடைய ஹேபிட் மாறிடுறது. It all depends upon the willingness of the child to listen. Okay, but என்ன காரணத்தினால ரிலாப்ஸ் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த ரிலாப்ஸ் அப்படின்ற வார்த்தை நம்ம மெடிக்கல் சயின்ஸில் பார்ப்போம். ஒரு டைஃபாய்டு வருது, அந்த டைஃபாய்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் சில பத்தியமாக அவர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா டைஃபாய்டு ரிலாப்ஸ் ஆகிடும்னு சொல்லுவாங்க. அந்த ரிலாப்ஸ் ஆகிட்டான்னா அதனுடைய கான்சிக்வன்ஸு ரொம்ப மோசமாக இருக்கும். முதல்ல வந்த டிசீஸை விட அது அதிகமாக தீவிரமாக இருக்கும் அதனுடைய தாக்கம். அதே போல் தான் ஒரு லைஃப் ஸ்டைல். இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம மென்டரிங்கில் அப்படின்னா, என்ன ஆக விரும்புகிற, இப்போ எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, இப்போ நீங்கள் வாங்குகிற மார்க்குக்கு உங்கள் லைஃப் ஸ்டைலில் எப்படி இருக்குது, எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, எத்தனை மணிக்கு தூங்குறேன், உங்கள் ஹேபிட்ஸ்லாம் எப்படி இருக்குது, இதே மாதிரி இருந்தால் எங்கே போய் நிற்கும்னு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு மாறுபட்ட ஒரு வழிமுறையை சொல்லிக் கொடுக்குறோம். அது பர்மனெண்ட்டாக இருக்கணும்னா இப்போ நான் சொல்லக்கூடிய 3 வார்த்தைகளை நீங்கள் எழுதிக்கோங்க. ஒன்று டிசிப்ளின், ரெண்டாவது will power, மூணாவது என்விரான்மெண்ட். இந்த 3 வார்த்தை எழுதிக்கோங்க. அடுத்த சில நிமிஷங்களை இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கான்செப்டை புரிஞ்சுட்டிங்களான்னா உங்களால் வந்த மாற்றங்களை சஸ்டெயின் பண்ண முடியும். இப்போது 8 மணி தான் எழுதிட்டு இருந்தேன்னு ஒரு பையன் சொல்கிறான், இல்லை ஒரு மாணவர் சொல்கிறாரு. நம்ம பேசுனதுக்கப்புறம் ஒத்துக்கிறாரு, சார் நான் 6 மணிக்கு எழுந்துக்கலான் இருக்கேன் சார் நாளையிலேருந்து, இல்லை அடுத்த வாரத்திலிருந்து அப்படின்னா ஒரு 2 நாள் எழுந்திருப்பார். அதுக்கப்புறம் அதை சஸ்டெயின் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், ரீட்டைன் பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற 3 கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ டிசிப்ளின் அப்படின்றது இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது.
இத்தனை மணிக்கு தான் எழுந்திருக்கணும், இத்தனை மணிக்கு அப்புறம் எழுந்திருக்கக்கூடாது, அதாவது அவ்வளோ நேரம் தூங்கக்கூடாது. அப்படி மாற்றிக்கணும் அப்படின்னா நமக்கு தேவை will power. ஒரு வைராக்கியம்னு சொல்லுவாங்க, அவருக்கு will power இருக்குடா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். I will do it அப்படின்ற பவர். இது ரெண்டு மாத்திரம் இருந்தால் போகாது, மூணாவது தான் இந்த ரெண்டுத்தையும் டிசைட் பண்ணும். அதுதான் என்விரான்மெண்ட், சூழ்நிலை. ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணாங்க வியட்நாமில். அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் அங்கே போகிறாங்க. அங்கே போகும்போது ஒரு ஸ்டடி பண்ணதில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என்ன அந்த ஸ்டடி ரிவீல் ஆச்சுன்னா, அந்த வியட்நாம் போரில் அந்த எல்லையில் இருந்த சோல்ஜர்ஸில் nearly 70 to 75% of them were taking drugs, heroin என்ற ஒரு ட்ரக். அதே சோல்ஜர்ஸு வீட்டுக்கு வந்தாங்கன்னா லீவில், but they were not taking heroin drugs. ஏன்னா அது இந்த வீட்டில் அந்த சூழ்நிலை இல்லை. அவங்க மறுபடியும் இந்த வார் ஃப்ரண்ட்டுக்கு போனாங்கன்னா they get addicted to the heroin once again. This the research. அப்போது the environment makes a very big difference. இப்போ நான் அது ஒரு படிப்பு விஷயத்துக்கு நான் வரேன், கான்டெக்ஸ்ட்டுக்கு வரேன். நம்ம குழந்தைகள் யாரோட பழகுறாங்க, அந்த தாக்கம் இந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். அந்த மாற்றங்கள் வரும்பொழுது யாரோட பழகினாங்களோ அதிலிருந்து வெளியில் வரணும். நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஒருத்தர் தினம் குடிக்கிறாரு. அந்த குடிக்கு அடிமையான ஃப்ரெண்ட்ஸோட போய் சேரும்பொழுது அவர் குடிக்கிறாரு. அவர் கொண்டு போய் ரிஹேப் சென்டரில் சேர்க்குறாங்க. அந்த ரிஹேபிலிட்டேஷன் வந்தவுடனே he comes back completely changed person. He does not drink for days together. But the moment he goes back to the old gang, he takes to drinking once again. So இந்த டிசிப்ளின் இருந்தாலும் இந்த will power இருந்தாலும் environment makes a very big difference. இப்போது கிளாஸில் இன்டிசிப்ளின்டாக இருக்கான் ஒரு பையன், இல்லை கவனிக்கிறது கிடையாது, அந்த சர்க்கிளை மூவ் பண்ணுறாரு அப்படின்னா இப்போ நம்ம அட்வைஸ் பண்ணி அந்த 1 to 1 கவுன்சிலிங்கில் இது வேண்டாம் உனக்கு, அதுலேருந்து விடுபட்டு வந்துரு, படிக்கிற குழந்தைகளோட பழகு, அப்போ உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறும்னு சொல்லி ஒத்துக்கிறாருன்னா that has to be maintain. அதே மாதிரி வீடுகள் வரும்பொழுது I have seen some very critical parents. எப்போ பாரு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க, எப்போ பாரு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அந்த என்விரான்மெண்ட்டை அவங்கள மாற்றணும். அப்படி மாற்றலைன்னா they will relapse back to the old habit. In fact எவ்வளவு தான் டிசிப்ளினாக இருந்தாலும் எவ்வளவு தான் will power இருந்தாலும் அந்த என்விரான்மெண்ட்டில் மாற்றங்கள் இல்லை அப்படின்னா it's very difficult. In fact அந்த என்விரான்மெண்ட் கணக்க அவ்வளவு நெகட்டிவாக இல்லாமல் இருந்ததுன்னா you don't need will power, you don't need even discipline. இந்த தத்துவத்தை பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த மென்டரிங் வந்துட்டு போன உடனே ensure that what was discussed is implemented, agreed and it is live. Number 2, sustain and maintain a healthy discussion. பாருங்கள், அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்தீங்க, இதெல்லாம் நம்ம ஒத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப நச்சரிக்காமல் மைல்டாக. மூணாவது, as I said, environment, ensure that the environment is supportive. நான் சில சமயம் பேரண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணுவேன், இனிமேல் இவரை ரொம்ப நீங்கள் அரிக்கக்கூடாது, ரொம்ப இரிட்டேட் பண்ணக்கூடாது, ஒரு முறை சொல்லியாச்சுன்னா அதோடு விட்டுடணும் அப்படின்னு சொல்லணும். அதை மெயின்டைன் பண்ணணும். அந்த என்விரான்மெண்ட், வீட்டில் இருக்கக்கூடிய அந்த என்விரான்மெண்ட் மெயின்டைன் பண்ணணும். நாலாவது, discuss and sort out the difficulties. இம்ப்ளிமெண்டேஷனில் என்ன பிரச்சனை வருதோ they should sort it out. Either they can go back to the same mentor and telephone and find out. And last but not the least, reward conformance. ஒரு நல்ல சேஞ்ச் இருக்கா, அதுக்கு ஒரு ரிவார்டு கொடுங்க. ஏன்னா சேஞ்ச் இல்லாத பொழுது பனிஷ் பண்ணமா இல்லையா? பனிஷ் பண்ணும்போது இருந்த அந்த ஒரு கீன்னஸ் ரிவார்டில் நமக்கு இருக்கணும். இந்த 3 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசிப்ளின், will power, environment. இந்த 5 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக குழந்தைகளால் மாற்றங்களை பர்மனெண்ட்டாக கொண்டு வர முடியும். படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது குழப்பங்களோ தெளிவோ வேணும்னா மேலே ஒரு நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. வானமே இல்லை அறக்கட்டளை மூலமாக will try to reach up to you. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா உடனே அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.